பிறை வந்தவுடன் நிலா வந்தவுடன் நிலா வந்ததென்று உள்ளம் கொள்ளும். நிழல் கண்டவுடன் நீ என்று இந்த நெஞ்சம் நெஞ்சம் மின்னும். பிறை வந்தவுடன் நிலா வந்தவுடன் நிலா வந்ததென்று உள்ளம் கொள்ளும். நிழல் கண்டவுடன் நீ என்று இந்த நெஞ்சம் நெஞ்சம் மின்னும்.
enge enathu kavithai கனவிலே எழுதி மடித்த கவிதை. enge enathu kavithai கனவிலே எழுதி மடித்த கவிதை. விழியில் கரைந்து விட்டதோ அம்மம்மா, விழியில் அடித்து விட்டதோ. கவிதை தேடித் தாருங்கள், இல்லை என் கனவை மீட்டு தாருங்கள். enge enathu kavithai கனவிலே எழுதி மடித்த கவிதை. enge enathu kavithai கனவிலே எழுதி மடித்த கவிதை. மாலை அந்திகளில் மனதின் சந்துகளில் தொலைந்த முகத்தை மனம் தேடுதே. வெயில் தாரொழுகும் நகர வீதிகளில் மையல் கொண்டு மலர் வாடுதே. மேகம் சிந்தும் இரு துளியின் இடைவெளியில் துருவி துருவி உன்னை தேடுதே. உடையும் நுரைகளிலும் தொலைந்த காதலனை உருகி உருகி மனம் தேடுதே. அழகிய திருமுகம் ஒரு தரம் பார்த்தால் அமைதியில் நிறைந்திருப்பேன். நுனி விரல் கொண்டு ஒரு முறை தீண்ட 100 முறை பிறந்திருப்பேன். நிலா வந்தவுடன் நிலா வந்ததென்று உள்ளம் கொள், நிழல் கண்டவுடன் நீ என்று இந்த நெஞ்சம் நெஞ்சம் மின்னும். பிறை வந்தவுடன் நிலா வந்தவுடன் நிலா வந்ததென்று உள்ளம் கொள், நிழல் கண்டவுடன் நீ என்று இந்த நெஞ்சம் நெஞ்சம் மின்னும்.
ஒரே பார்வையிட ஒரே வார்த்தையிட ஒரே தொடுதல் மனம் தேடுதே. முத்தம் போடும் அந்த மூச்சின் வெப்பம் அது நித்தம் வேண்டும் என்று வேண்டுதே. வேர்வை பூத்த உந்தன் சட்டை வாசம் ஒன்று ஒற்றும் என்று மனமேங்குதே. முகம் பூத்திருக்கும் முடியில் ஒன்றிரண்டு குத்தும் இன்பம் கண்ணம் கேட்குதே கேட்குதே. பாறையில் செய்தது என் மனம் என்று தோழிக்கே சொல்லியிருந்தேன். பாறையின் இடையில் வேர்விட்ட கொடியாய் நீ நெஞ்சில் முளைத்து விட்டாய். எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை. எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை.
Sariga, what a performance யார்!
அக்கா,
உங்கள் வாய்ஸ்க்கு ஏற்ற ஒரு சூப்பரான சாங்கை சூஸ் பண்ணியிருக்கீங்க.
thank you
Let's hear it from our judges.
Sariga, ரொம்ப ரசித்து பாடினீங்க.
ma'am. Thank you ma'am.
க்ளீனாக இருந்தது. ஒரு இடத்துல எட்டலை, அது பரவாயில்ல, that's okay.
ம்
அதர்வைஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல வாய்ஸ் உங்களுக்கு.
ம்
எல்லாமே உங்கள் கைக்குள்ளே இருக்குது. சங்கதீஸ் எல்லாம் ரொம்ப நல்லா வருது உங்களுக்கு.
ம்
ஆனால் இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக பாடலாம்.
ஓகே.
அது எட்டாதுன்னு ஒரு பயத்தினால அங்கே கொஞ்சம் சாஃப்ட் பண்ணுறீங்க சில இடத்துல, அது கூட வேண்டாம். இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக பாடலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
ம் thank you ma'am.
Very nice.
Sarika, ரொம்ப பிடிச்சது நீங்கள் பண்ணது.
Thank you sir.
எனக்கு சித்ரா கண்ணு மூடி கேட்டால் சித்ரா பாடுற மாதிரியே இருந்தது. அந்தளவு original singing, you could follow it very well. ரொம்ப நல்லா இருந்தது.
Thank you sir. ம்
அவங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி ஆல்மோஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது performance.
thank you.
All the best.